வணக்கம்டா மாப்ள. தேனியிலிருந்து கூத்தாண்டார் கோயில். இவரது அரவான். இவரோட கதையில வந்து திருநங்கைகள் காலையில வந்து தாலி கட்டி இருப்பாங்க, சாயந்தரம் வந்து தாலி அறுத்து விதவையா இருப்பாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கதை வந்து சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஒரு போர் நடக்குதுயா. அந்த போரில் வந்து ஒரு பலி கொடுக்கணும் ஒரு ஆளை. அதை யாருன்னு பார்த்தா அரவான். அவர்கிட்ட வந்து யார் கேட்குறாருன்னா கிருஷ்ண பெருமாள் வந்து கேட்குறாரு. கிருஷ்ணர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அரவான் நீங்கள் வந்து இந்த மாதிரி போர் நடக்குது, நீங்கள் செத்தாத்தே அந்த போர் வெற்றி பெறும் அப்படின்னோடனே அரவான் கேட்டிருக்காரு, நான் அதுக்கு தயார், 3 வாரம் கொடுங்க எனக்கு, என் வீரச்சாவு சாகணும், போர் நடக்கும்போது அத்தனை தளபதி முன்னாடி என் தலை துண்டிக்கப்படணும் அப்படின்னு இருக்காரு. ரெண்டாவது வந்து நான் போர் முடியும் தண்டி என் உயிர் இருக்கணும். மூணாவது வந்து நான் கல்யாணம் முடிக்கணும், அன்னைக்கு என் உயிர் போயிடணும் அப்படின்னோடனே கிருஷ்ண பெருமாள் 2 வாரத்தை கொடுத்துட்டாரு. மூணாவது வாரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரே பெண் வேடத்தில் போய், அவரே கிருஷ்ண பெருமாளே பெண் வேடத்தில் போய் அரவானை கல்யாணம் பண்ணுறாரு. அரவானை கல்யாணம் பண்ண உடனேயும் உயிர் பிரியுது. பிரிஞ்ச உடனேயும் கிருஷ்ண பெருமாள் காலையில் சந்தோஷமா இருக்காரு பெண் வேடத்தில். சாயந்தரம் வந்து அந்த தாலி அறுத்து அழுகிறாரு. யாருக்காக? இது அரவானுக்காக. இதனாலதான் திருநங்கைகள் அவங்கள அந்த மாதிரி நம்ம சாமி அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற.